ஓம் சாந்தி. 26-10-2025 அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் ஜீவன் முக்தி மற்றும் டபுள் லைட் ஸ்திதியை அனுபவம் செய்வதற்காக யோகா பண்ணலாம். நான் ஆத்மா, இரு புருவங்களுக்கு மத்தியில் பிரகாசமாக மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய ஒளி புள்ளியாக இருக்கின்றேன். நான் இந்த உடல் அல்ல. இந்த உடலை இயக்கக்கூடிய சைத்தன்யமான சக்தி. ஆத்மாவாகிய நான் பாப் தாதாவிற்கு மிகவும் அன்பான அதிர்ஷ்டமான குழந்தை. நான் பாப் தாதாவுடைய உள்ளத்தில் நிறைந்திருக்கின்றேன். என்னுடைய நெற்றியில் 3 பாக்கியத்தின் ரேகைகள் மின்னிக் கொண்டிருக்கின்றன. அவை பாப் தாதாவின் உயர்ந்த பாலனை என்ற பாக்கியம். ஆசிரியர் மூலமாக படிப்பின் பாக்கியம். சத்குரு மூலமாக அனைத்து வரதானங்களின் பாக்கியம்.
நான் பாக்யசாலி ஆத்மா. சுயம் பகவானே என் மீது அர்ப்பணமாகியிருக்கின்றார். பிறவி எடுத்த உடனேயே பகவான் எனக்கு அனைத்து வரதானங்களையும் சகஜமாக என்னுள் நிரப்பி விடுகின்றார். பாபா எனக்கு ஃபரிஷ்தா சொரூபம் பவ என்ற வரதானத்தை கொடுக்கின்றார். என்னுடைய புத்தியில் உள்ள பல்வேறு விதமான சுமைகளை பாபாவிற்கு கொடுத்து விடுகின்றேன். உறுதியான சங்கல்பத்தினால் பலவிதமான சுமைகளை விட்டு விடுகின்றேன். நான் செய்துள்ள திட சங்கல்பத்தை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்கின்றேன்.
மனதின் மூலமாக உணர்ந்து பார்க்கின்றேன். நான் லேசான எப்போதும் பறக்கும் கலையில் பறக்கக்கூடிய டபுள் லைட் ஆத்மா. பாபா எனக்கு முக்தி ஜீவன் முக்தியின் ஆஸ்தியை கொடுக்கின்றார். இப்போது இந்த சங்கம்யுக நேரத்தில் முக்தி மற்றும் ஜீவன் முக்தியின் சன்ஸ்காரங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். புதிய சன்ஸ்காரத்தினால் புதிய உலகை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். இந்த சங்கம் யுகத்தில் என்னுடைய உயர்ந்த லட்சியம் பாபாவிற்கு சமமாக ஆக வேண்டும். மனம் புத்தியின் மூலம் பல்வேறு விதமான பந்தனங்களிலிருந்து விடுபடுகின்றேன்.
தேகம், தேக சம்பந்தம், கர்மேந்திரியங்கள், பழைய சுபாவ சன்ஸ்காரங்களிலிருந்தெல்லாம் விடுபடுகின்றேன். நான் பாப் சமான் ஆத்மா. எந்த விதமான பந்தனம் என்னை மீண்டும் மீண்டும் கவர்ந்திழுக்கின்றது என்பதை நான் சோதனை செய்து காரணத்தை கண்டுபிடிக்கின்றேன். பாபாவிடமிருந்து கிடைத்த சக்திகள் மூலமாக, கஜானாக்கள் மூலமாக காரணத்தை நிவாரணமாக்குகின்றேன். சமயப்படி இந்த கஜானாக்களை பயன்படுத்துகின்றேன். நான் பாபாவிற்கு பிடித்தமான ஆத்மா. என்னுடையவர் ஒரு பாபா, வேறு யாரும் இல்லை.
நான் பத்மாபதம் பாக்யசாலி ஆத்மா. இந்த உயர்ந்த சோமானில் சிறிது நேரம் நிலைத்திருப்போம்.
பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ. பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ. நாமோ அவரது உரிமை, நாமோ அவரது உரிமை, அவரோ நமக்கு சொந்தம், நமக்கே பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ. நாமோ அவரது உரிமை, நாமோ அவரது உரிமை, அவரோ நமக்கு சொந்தம், நமக்கே பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ. இனிதான காலை பொழுதில் தினந்தோறும் எழுப்ப வருவா. விழிப்பாயன் கண்ணே நீ என அழைப்பாறை கண்ணில் அன்புடன். இனிதான காலை பொழுதில் தினந்தோறும் எழுப்ப வருவா. விழிப்பாயன் கண்ணே நீ என அழைப்பாறை கண்ணில் அன்புடன். விழித்தாலும் தூங்கினாலும் என் கண்ணில் இந்த காட்சி.
நாமோ அவரது உரிமை, நாமோ அவரது உரிமை, அவரோ நமக்கு சொந்தம், நமக்கே பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ. அழியாத ஞானமணிகள் பொழிவார எங்கள் மீது, என் தீபம் என்று இல்லை எங்கெங்கும் ஏற்றினாரே. அழியாத ஞானமணிகள் பொழிவார எங்கள் மீது, என் தீபம் என்று இல்லை எங்கெங்கும் ஏற்றினாரே. ஒவ்வொரு அடியிலும் நீயே தந்தாய் படிப்பினையாவும், நாமோ அவரது உரிமை, நாமோ அவரது உரிமை, அவரோ நமக்கு சொந்தம், நமக்கே பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ. அலங்காரம் உந்தன் விழியால் அமைத்தாயே எந்தன் உருவில், அழகான கோடி வாழ்வு அளித்தாயே ஜென்மம் எல்லாம். அலங்காரம் உந்தன் விழியால் அமைத்தாயே எந்தன் உருவில், அழகான கோடி வாழ்வு அளித்தாயே ஜென்மம் எல்லாம். என் மனத்தோட்டத்தில் கீழே சுவர்க்கத்தை கொண்டு வந்தாய். நாமோ அவரது உரிமை, நாமோ அவரது உரிமை, அவரோ நமக்கு சொந்தம், நமக்கே பாக்கிய குழந்தையானோ. பகவான் துணையடைந்தோம். நாமோ அவரது உரிமை, நாமோ அவரது உரிமை, அவரோ நமக்கு சொந்தம், நமக்கே பாக்கிய குழந்தையானோ. பகவான் துணையடைந்தோ பாக்கிய குழந்தையானோ. பகவான் துணையடைந்தோ.
ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.